ராணி ஒரு காட்டில் ஒரு பெரிய பறவை குழு இருந்தது. அந்த குழுவின் ராணியின் பெயர் புல் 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 புல். அதை அணிந்திருந்தது பயனற்றது மற்றும் எரிச்சலூட்டும் தன்மை கொண்டது. ஒரு நாள் ராணி அந்த உணவுக் குழுவில் வசிக்கும் ஒரு பறவையைப் போலவே ஒரு சிறிய விஷயத்திற்கும் பறவைகளை கொன்றுவிடுவாள். நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லுங்கள். உதாரணமாக ஒரு தவறுடன் தயவுசெய்து எங்களை மன்னியுங்கள், நான் மீண்டும் இதைச் செய்ய மாட்டேன். ஒருவரின் உணவைக் கூட திருட மாட்டேன், என்னை மன்னியுங்கள். ஒன்று நானா நானா மன்னிக்கப் போவதில்லை, நீங்கள் தூக்கிலிடப்படப் போகிறீர்கள். தயவு செய்து என்னை மன்னித்து உங்கள் இதயத்தை சுத்தம் செய்யுங்கள். காகம் அவளை மரணத்தின் வாசலுக்கு அழைத்துச் சென்று இதையெல்லாம் கையால் மூழ்கடிக்கும். பறவைகள் கோபமடைந்து புல் புல்லின் கொடுங்கோன்மைக்கு எதிராக ஒரு ரகசிய கூட்டத்தை அழைக்க வேண்டும். இல்லையெனில் இந்த ராணி அனைவரையும் ஒவ்வொன்றாக கொன்றுவிடுவாள். பிறகு நம் காட்டிற்கு விரைவாக ஒரு புதிய கூட்டம் தேவை. ஆம், நாம் விரைவாக புதிய ராணி நண்பர்களை கண்டுபிடிக்கத் தொடங்க வேண்டிய முறைக்கு நான் உடன்படுகிறேன். யார் நம்ம ராணியா இருப்பாங்க? நம்ம புது ராணிகளா? உயரத்துக்கு முன்னாடி அவங்க நம்ம புது ராணி. ஓ தம்பி, அதுதான் இப்போ அந்த ஓநாய் ராணியாரையும் ஆள முடியாதுன்னு ஒரு எண்ணம் வருது. எல்லா பறவைகளும் கிளியை பார்த்து சிரிக்க ஆரம்பிச்சுடுச்சு. ஆனா ஒரு காக்கா மனசுல ஒரு எண்ணம் வருது. மவும் ஆனா நாம சரியா சேரும்போது ராணியோட தொண்டையில இருந்து இழுக்குறது எப்படி முடியும்? அது சாத்தியமா முடியாம சாத்தியமா முடியாம எப்படி முடியும்னு நீங்க இப்போ சொன்னீங்க. என்ன பிளான்? என்ன நம்ம அடுத்த அடி? எல்லாரும் ரெடி, உங்க சப்போர்ட் தேவை. இப்போ அவங்கள இந்த காட்டுக்குள்ள இருந்து வெளியே தள்ளிட்டு பாடம் புடிப்போம். ஆனா இதை எப்படி செய்ய போறோம்? என்ன பிளான் சொல்லுங்க அண்ணா. மரங்கொத்தி வவுச்சர்கள் கேட்டதும் எல்லாரும் பிளான் பண்ணிட்டு எல்லாரையும் அவங்க வீடுகளுக்கு அனுப்பிட்டு ஆந்தை மட்டும் உலகத்துக்கு போயிடுவா. பூமியில இருந்து ராணி காட்டு ராணிக்கு எதிரா ரெண்டு எனக்கு எதிரா ஒரு கேபினை வச்சுட்டேன். காட்டு பறவைகள் எல்லாம் கலகம் பண்ணிட்டு இருக்கு. அவங்க உங்களை உங்க போஸ்ட்லயே இருக்க விடமாட்டாங்கன்னு தோணுது. இந்த தடவை இந்த உலக போர் நடக்க போகுது. கோபத்துல இருந்து இங்க மக்கள் தப்பிக்க மாட்டாங்க. பேனா சொல்லுவேன், நான் உன்னை விட்டு போக விடமாட்டேன். தீ சிம்மாசனம், நீ மரக்கிளையை உடைத்தால் போதும், எல்லா அதிகாரமும் உன் கையில் இருக்கும். நான் என்ன செய்ய வேண்டும் என்று எனக்கு புரியவில்லை. சுருக்கமாகச் சொல்லுங்கள். பொதுமக்களுக்குள் இருக்கும் பயத்தை உடைக்க வேண்டும். நடிகர்கள் ஒரு சிகரத்தை தாக்குவதன் மூலம் இப்படித்தான் இருக்கிறார்கள். எல்லோரும் உங்கள் அடிமைகளாகிவிடுவார்கள். ஆனால் நீங்கள் அதை உடைக்கவில்லை என்றால் அனைத்து பறவைகளும் ஒரு புதிய ராணியை தேர்ந்தெடுக்கும். ஆந்தை அவருடன் செல்லும் என்று கருதி எல்லா பறவைகளிலும் அவள் மிகவும் அழகாக மரத்தை உடைக்கத் தொடங்குகிறாள். சில முயற்சிகள் செய்தும் அவளால் கிளையை உடைக்க முடியவில்லை. கடைசியில் அவள் கைவிட்டாள். நான் அதை முழுமையாக உடைக்க முயற்சித்தேன். என் முழு பலத்தையும் அதில் செலுத்தினேன். ஆனால் சுற்றுப்பயணத்தின் படி அதை செய்ய முடியவில்லை. நேரம் வந்துவிட்டது. நம் காக்கா தனது வேலையை காட்டி ஓய்வு பெறுகிறது. அது எவ்வளவு சக்தி வாய்ந்தது என்று ஆந்தை சொல்வது போல் காக்கா ஏற்கனவே பள்ளத்தால் வெட்டப்பட்ட மரத்தின் இரண்டாவது கிளைக்குச் செல்கிறது. சிறிது நேரம் அதன் மீது உடைந்த பிறகு அவளதை உடைக்கிறாள். நான் இந்த வேலையைச் செய்தேன். இப்போது மிகவும் சக்திவாய்ந்த காளை யார் என்று சொல்லுங்கள். காளை. இந்த அவமானத்தை தாங்க முடியாது. நான் சோகத்தில் அந்த இடத்தை விட்டு வெளியேறுகிறேன். இல்லை, தயவுசெய்து எங்கள் புதிய ராணியாக இருங்கள். நம் உயிரை காப்பாற்றுவதற்காக இந்த இடத்தை உங்கள் இருப்புடன் இணைப்போம். ஆ கமா. இதைச் சொன்ன பிறகு எல்லா பறவைகளும் காக்காவை ராணியாக்குகின்றன. அனைவரும் மகிழ்ச்சியுடன் வாழத் தொடங்கினர். எனவே நண்பர்களே, கதையின் நீதி என்னவென்றால், நாம் ஒவ்வொரு பிரச்சனையையும் ஒன்றாக எதிர்கொள்ள வேண்டும்.